திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்தை பிரான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருநாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 15வது திருப்பதிகம். தலம் திருக்கருகாவூர். பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். குருகாம் வைரமாம் கூறு நாளாம் கொள்ளும் கிழமையாம் கோளே தானாம் பருகாமுதமுமாம் பருகாமுதமாம் பாலின் நெய்யாம் பழத்தில் இரதமாம் பாட்டில் பண்ணாம் ஒரு காலுமையாள் ஒரு பாகனுமாம் உள் நின்ற நாவிற்கு உரையாடியாம் கருவாய் உலகுக்கு முன்னே தோன்றும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. வித்தாமுளையாகும் வேறே தானாம் வேண்டும் உருவமாம் விரும்பி நின்ற பத்தாமடியற்கோர் பாங்கனுமாம் பால் நிறமுமாம் பரஞ்சோதி தானாம் தொத்தாம் அமரர் கணம் சூழ்ந்து போற்ற தொத்தாம் அமரர் கணம் சூழ்ந்து போற்ற தோன்றாது என் உள்ளத்தின் உள்ளே நின்ற கத்தாம் அடியேற்கு காணா காட்டும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. பூத்தானம் பூவின் நிறத்தானுமாம் பூக்குழாள் வாசமாய் மன்னி நின்ற கோத்தானம் கோல் வளையல் கூரனாகும் கொண்ட சமயத்தார் தேவனாகி ஏத்தாதார்க்கு என்றும் இடரே துன்பம் ஈவானம் என் நெஞ்ச துள்ளே நின்று காத்தானம் காலன் அடையா வண்ணம் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. இரவனாம் எல்லி நடம் மாடியாம் என் திசைக்கும் தேவனாம் என்னுளானாம் அரவனாம் அல்லல் அறுப்பானுமாம் ஆகாசமூர்த்தியாம் ஆனேறு ஏறும் குரவனாம் கூற்றை உதைத்தான் தானாம் கூறாத வஞ்ச குயலர்க்கு என்றும் கரவனாம் காட்சிக்கு எளியானுமாம் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. படைத்தானம் பாறை இடந்தான் ஆகும் பரிசொன்று அறியாமை நின்றான் தானாம் உடைத்தானம் உன்னார் புறங்கள் மூன்றும் ஒள்ளழலாய் மூட்டி ஒருக்கி நின்று அடைத்தானம் சூலம் மழுவோர் நாகம் அசைத்தானம் ஆனேறு ஒன்று ஓர்ந்தான் ஆகும் கடைத்தானம் கள்ளம் அறிவார் நெஞ்சின் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. மூலனாம் மூர்த்தியாம் முன்னே தானாம் மூவாதமேனி முக்கண்ணினானாம் சீலனாம் சேர்ந்தார் இடர்கள் தீர்க்கும் செல்வனாம் செஞ்சுடர்க்கு ஓர் சோதிதானாம் மாலனாம் மங்கையோர் பங்கன் ஆகும் மன்றாடியாம் வானோர் தங்கட்கு எல்லாம் காலனாம் காலனை காய்ந்தானாகும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. அரை சேரரவனாமாலத்தானாம் ஆதிரை நாளான மண்டவானோர் திரை சேர் திருமுடி திங்களானாம் தீவினை நாசன் என் சிந்தையானாம் உரை சேருலகத்தருள்ளானுமாம் உமையாளூர் பாகனாம் ஓத வேள்வி கரை சேர்கடல் நஞ்சை உண்டானாகும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. துடியாம் துடியின் முழக்கம்தானாம் சொல்லுவார் சொல்லெல்லாம் சோதிப்பானாம் படிதானம் பாவம் மறுப்பானாகும் பால் நீற்றனாம் பரன் சோதிதானாம் கொடியானாம் கூற்றை உதைத்தான் ஆகும் கூறாத வஞ்ச குயலர்க்கு என்றும் கடியானம் காட்சிக்கு அரியானாகும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. விட்டுருவம் கிளர்கின்ற சோதியானாம் விண்ணவர்க்கும் அறியாத சூலனானாம் பட்டுருவமால் யானை தோள் கீண்டானாம் பல பலவும் பாணி பயின்றான் தானாம் எட்டுருவ மூர்த்தியாம் என் தோளானாம் என் உச்சி மேலானாம் எம்பிரானாம் கட்டுருவம் கடியானை காய்ந்தானாகும் கண்ணார் கருகாவுரெந்தைதானே. பொறுத்திருந்து புண் புல் ஊர்வான் உள்ளானாகி உள்ளிருந்து அங்கு உள்நோய் களைவான் தானாய் உள்ளிருந்தங்கு உள்நோய் களைவான் தானாய் செருத்திருந்த மும்மதில்கள் மூன்றும் வேவ சிலை குனிய தீ மூட்டும் திண்மையானாம் அறுத்திருந்த கையானாம் அந்தார் அல்லி இருந்தானை ஒரு தலையை தெரிய நோக்கி கருத்திருந்த கண்டம் உடையான் போலும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. ஒரு தான முன்னார் புறங்கள் மூன்றும் உள்ளழலை மாட்டி உடனே வைத்து இரு தானம் என்னான் முடிகள் பத்தும் இசைந்தானம் என் இசைகள் கேட்டானாகும். அருதானம் அஞ்சும் அடக்கி அங்கே ஆகாய மந்திரமுமானானாகும். கருத்தானம் காலனை காலால் வீழ கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கரும்பனையாளம்மை உடனுரை சுவாமி முல்லைவனேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. அம்மை கர்ப்பரக்ஷாம்பிகை தாயாருடனுரை சுவாமி முல்லைவனேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எந்தை பிரான் திருநாவுக்கரச சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.